எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை, ஒரு லட்சம் புஸ்தகங்கள். இது இந்த பப்ளிகேஷன் எல்லாம் வந்து கதை தொகுப்பு. இது இதில் 1983ன்னு போட்டிருக்கா. நிச்சயமாக அதுக்கு முன்னாடி வந்திருக்கிற கதையாக தான் இருக்கணும். அந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப அழகாக அவருடைய ஸ்டைலில் சொல்லியிருக்கார். அதை தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் ஒரு லட்சம் புஸ்தகங்கள். கதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரைட் ஹேண்ட் சைடில் இந்த சின்ன குறிப்போடு ஆரம்பிக்கிறது. சிங்கள தீவினருக்கோர் பாலம் அமைப்போம் மகாகவி. Welcome to delegates of Bharathi International. நீல வண்ணத்தில் எழுத்துக்கள் வெள்ளை துணியில் 5 நட்சத்திர ஓட்டல் வாயிலில் ஆடின. தலைப்பாய்க்காரனின் படம் கீழே துடித்துக் கொண்டிருந்தது. அருகே பல வர்ண கொடிகள் சஞ்சலித்துக் கொண்டிருந்தன. டாக்டர் நல்லுசாமி கண்ணாடி கதவை திறப்பதற்கு முன் சேவகன் திறந்து புன்னகைத்தான். உள்ளே குளிர்பதனம் செய்யப்பட்ட அரங்கில் கம்பளத்தில் தமிழ் அறிஞர்கள் நிறைந்திருந்தனர். புதுக்கவிஞர் கேக் கடித்துக் கொண்டிருந்தார். சாகித்ய அகாதமி சிகரெட் பற்ற வைத்துக் கொண்டிருந்தார். பரிபாடல் சோபாவில் உட்கார்ந்து கொண்டு தொடை மேல் காகிதத்தை வைத்து கடிதம் எழுதி கொண்டிருந்தார். உரையாடலில் தமிழ் உலவியது. தமிழ்நாட்டிலேயே சாஸ்திரங்கள் இல்லை. உண்மையான சாஸ்திரங்களை வளர்க்காமல் இருப்பனவற்றையும் மறந்துவிட்டு தமிழ்நாட்டு பார்ப்பான் பொய்க்கதைகளை மூடரிடம் காட்டி வயிறு பிழைத்து வருகிறார்கள். இதை சொன்னது யாரு சொல்லுங்க பார்க்கலாம். பேரறிஞர் அண்ணாங்களா? இல்லைங்க, பார்ப்பனரான சுப்பிரமணிய பாரதி. காற்றுன்னு வசன கவிதை படிச்சு பாருங்க. அவர் எல்லா விதத்துலேயும் புரட்சியாளருங்க. 1910-20களில் ஒரு பார்ப்பனர் இந்த மாதிரி சொல்கிறதுக்கு எத்தனை தைரியம் வேணும். டாக்டர் நல்லுசாமி அவர்களை அணுக, வாங்க வாங்க, வாழ்த்துக்கள். எதுக்கு என்றார் டாக்டர். ஆ, தெரியாத மாதிரி கேட்குறீங்களே. உண்மையிலே தெரியாதுங்க என்றார். பாரதி பல்கலைக்கழகத்துக்கு உங்களைத்தான் துணைவேந்தராக போட போகிறார்களாம். ஓ, அதுவா? எத்தனையோ பேர்களில் என் பேரும் இருக்குது. இல்லை, நீங்கள் தானே சொல்கிறாங்க. அமைச்சர் உங்களை கவனிக்கத்தான் இன்னைக்கு உங்கள் கூட்டத்துக்கே வராருன்னு சொல்கிறாங்க. சச்சா, அமைச்சருக்கு பாரதி பேல அப்படி ஒரு ஈடுபாடுங்க. உங்களை விட்டால் பொருத்தமாக வேறு யாருங்க? ஏதோ பார்க்கலாம். அதெல்லாம் அவ்வளோ சுலபம் இல்லைங்க. அரசியல் வேலை கலந்திருக்கிறது. டாக்டர் நல்லுசாமி அவர்களை விட்டு விலக வள்ளுவர் சொல்லியிருக்காரு.
மறப்பினும் ஒத்துக்கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். இப்போ யாருங்க பார்ப்பான்? யாரும் கிடையாதுங்க. அந்த அர்த்தத்தில் தான் பாரதி சொல்லியிருக்காரு. ரிசப்ஷனில் அவர் தன் அறையை சாவி வாங்கி கொள்ளும்பொழுது அந்த பெண், sir you have a message என்று புறா கூண்டிலிருந்து ஒரு குறிப்பை எடுத்து கொடுத்தாள். செல்வரத்தினம் 3 முறை உங்களுக்காக ஃபோன் செய்தார். நல்லுசாமிக்கு சற்று குழப்பமாக இருந்தது. யார் இந்த செல்வரத்தினம்? புரியவில்லை. Thanks என்று அவளை பார்த்தபோது you are welcome என்று புன்னகைத்த பொழுது அவள் உடுத்தியிருந்த சன்ன சாரி டாக்டர் அவர்களை படுத்தியது. தன் வாழ்நாளிலேயே முதல் முறையாக மனைவி பிராக்கெட்டில் டாக்டர் மணிமேகலையை விட்டு வந்திருக்கிறார். இந்த புன்னகையில் நிச்சயம் வரவேற்பு இருந்தது. கூடி பிரியாமலே ஓர் இரவெல்லாம் கொஞ்சி குலவி எங்கே ஆடி விளையாடியே உன்றன் மேனியை 1000 கோடி முறை நாடி தழுவி. டாக்டர் வணக்கம். ஓ பெருமாள் வாங்க, எங்கே இருக்கீங்க இப்போ? உத்கல்லைங்க, புதுசாக தமிழ் செக்ஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. உத்கல் எங்கே இருக்குது? பக்கத்தில் பச்சை கண்களுடன் ஒரு பெண் பிள்ளை இவர்களை பார்த்து சிரித்து ஹலோ என்று சொல்ல டாக்டர் பெருமாள் அறிமுகப்படுத்தி வைத்தார். இது வந்துங்க கத்தரீனா, ரஷ்யாவிலிருந்து பாரதி ஆராய்ச்சி பண்ண வந்திருக்காங்க. This is doctor Nallusamy. Ah I see என்று அந்த பெண்மணி அவர் கையை பற்றி குலுக்கினால் சற்று வலித்தது. டிராக்டர் ஓட்டும் பெண் பிள்ளை போல ஏராளமாக இருந்தால் வள்ளி இடையில்லை. ஓங்கி முன்னிற்கும் மார்பை சரியாக மூடாமல் ததும்பினாள். You are reading paper aren't you? No, I am presiding. மத்தியானம், afternoon. You know Tamil? Yes, Khan speak. இந்த அம்மா பாரதியை வறுமையில ஏன் வாட விட்டாங்க தமிழ்காரங்கன்னு கேட்குது. அவர் காலத்து தமிழங்க அவர் பெருமையை உணரல. டாக்டர் உங்களுக்கு துணைவேந்தர் ஆகிருச்சாமே. சேச்சே, இன்னும் ஏதும் தீர்மானிக்கலப்பா. ஆயிடுச்சுன்னு தான் சொல்கிறாங்க. உங்களை தான் நம்பியிருக்கேன். என்னை உட்கல்லிருந்து எப்படியாவது ரீடராக கொண்டு வந்துருங்க. சப்பாத்தி சாப்பாடு சூடு அதிகம், என்னுடைய பைல்ஸுக்கு ஒத்துக்கலை. பார்க்கலாம், முதல்ல ஆகட்டும்.
செல்வரத்னம் எங்கேயோ கேட்ட பேராக இருக்கிறது. ரஷ்யயினியை பார்த்து மறுபடியும் புன்னகைத்து விட்டு டாக்டர் மெத்தென்று மாடிப்படிகளில் ஏறும்போது உற்சாகமாகத்தான் சென்றார். மணிமேகலைக்கு செய்தி சொல்ல வேண்டும், அவளுக்குத்தான் சந்தோஷம் இருக்கும். ச்ச, அதற்குள் என்ன கோட்டைகள். மெசனைனை தாண்டியதும் இங்கிருந்தே மாநாட்டு முதல் ஹால் தெரிந்தது. அதன் வாசல் ஏர் கண்டிஷனுக்கு அடைத்திருந்ததால் உள்ளே பேச்சு கேட்கவில்லை. அவ்வப்போது உள்ளே இருந்து டெலிகேட் ஒருவர் டாய்லெட் போகவோ அல்லது முந்திரி பருப்பு கேக்குடன் தயாராக இருந்த காபி சாப்பிடவோ கதவை திறந்தபோது, அவன் சர்வதேசத்து கவிஞன், பிஜி மக்களுக்காக இங்கிருந்து கண்ணீர் வடித்தவன், மகாகாளி பராசக்தி உருசிய தமிழ்நாட்டில் கடைக்கண் வைத்தவன் என்று ரஷ்ய புரட்சியை பற்றி பாடினான் அவனன்றோ என்று மாநாடு கசிந்தது. பல பேர் டாக்டரை வணங்கினார்கள். பரிச்சயமில்லாம முகங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். துணைவேந்தர் என்றால் சும்மாவா? அமைச்சர் அதற்குத்தான் பிற்பகல் கூட்டத்திற்கு வருகிறார். என்னை கவனிக்கத்தான். நல்லுசாமிக்கு உள்ளுக்குள் புல்லரித்தது. திறமைப்படி கொடுக்க வேண்டுமானால் அவருக்குத்தான் கொடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் அவரை காட்டிலும் பாரதி கவிதைகளில் பரிச்சயமுள்ளவர் எவரும் கிடையாது. பாரதி கவிதைகளில் சமத்துவம் என்று டாக்டர் பட்டத்திற்கு அவர் எழுதிய ஆராய்ச்சி கட்டுரை இன்னும் ஒரு மைல்கல். மத்தியான கூட்டம் தொடங்க இன்னும் 2 மணி நேரம் இருந்தது. ஆனால் திறமை மட்டும் போதாதே. அறைக்கு சென்று சற்று ஓய்வு எடுத்து கொண்டு வரலாம். முடிந்தால் மணிமேகலையை தொலைபேசி மூலம் விவரம் தெரிவித்து விடலாம். டாக்டர் லேசாக, காதல் செய்வதும் பெரும்பல இன்பம், கல்லில் இன்பம், கலைகளில் இன்பம், பூதத்தினை ஆள்வதில் இன்பம் என்று பாடிக்கொண்டே அரை கதவின் சாவியை பொறித்தபோது அரை வாசலில் நின்று கொண்டிருந்தவனை கவனித்தார். வணக்கம் ஐயா. வணக்கம். நீங்க? 25 சொல்லலாம். ஒல்லியாக இருந்தான். உக்கிரமான கண்களுக்கு கீழே அவன் வயதுக்கு சற்று அவசரமான நிழல்கள். தோளில் பை மாட்டியிருந்தான். அதில் விழாவின் சிறப்பு மலர் எட்டி பார்த்து கொண்டிருந்தது. கண்டு கனகாலம் என்றான். டாக்டர் அவனை தன் ஞாபக செல்களில் தேடினார். எங்கேயோ பார்த்திருக்கிறோம். மையமாக வாங்க, எப்ப வந்தீங்க? இஞ்சாலையா? இப்பொழுது ஞாபகம் வந்துவிட்டது. சிலோன். இவனை சிங்களத்தில் பார்த்திருக்கிறோம். நீங்க தானா செல்வரத்னம்? ஐயாவுக்கு நினைப்பு உண்டு. யாழ்ப்பாணத்தில் சந்தித்திருக்கோம். இப்போ முழுவதும் ஞாபகம் வந்துவிட்டது. இவன் வீட்டில் யாழ்ப்பாண உலகத் தமிழ் மாநாட்டின் போது டாக்டர் 2 நாள் தங்கியிருந்தார். எங்கே வந்தீங்க?
சும்மா தானாக்கம் இடை சுகம் விசாரிச்சு கொண்டு போவோமெண்டு வந்தனமாக்கும். மனசுக்குள் மொழிபெயர்த்து கொள்ள வேண்டியிருந்தது. அவன் தமிழ் சற்று நெருடியது. இருந்தும் வாங்க, உள்ளே வாங்க என்றார். அறைக்குள் ஆஷ்ட்ரேயை தேடினான். டாக்டர் அவனை நாற்காலியில் காட்டி அதில் விழுந்தான். விழாவில் எந்த பேச்சும் உண்டு. அப்படியா, சந்தோஷம். விழாவில் கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கீங்க சிலோனிலிருந்து? ஆமாம். ரொம்ப பொருத்தம். சிங்களத்தீவினருக்கோர் பாலம் அமைப்போன்னு மகாபாரதி சொன்னதுக்கேற்ப இப்பொழுது அவனை முழுவதும் ஞாபகம் வந்துவிட்டது. யாழ்ப்பாணம் மாநாட்டில் இவன் குடும்பமே தமிழில் ஈடுபாடு கொண்டு அவர்கள் வீட்டில் இவருக்கு விருந்து வைத்ததும், இவன் தங்கை இனிமையான குரலில் நெஞ்சில் உரம் ஒன்று பாடியதும் நினைவுக்கு வந்தன. அந்த பெயர் என்ன? உட்காருங்க. ஊரில் எல்லாரும் சௌக்கியமுங்களா? ஊரில் யாரும் இல்லைங்க. அப்படியா? அவங்க வந்திருக்காங்களா? உங்கள் தங்கச்சி வந்திருக்கா? தங்கச்சி இல்லைங்க என்றான். அவன் கண்களில் பளபளப்பு ஏற்பட்டது. என்ன சொல்றீங்க? என் தங்கச்சி அப்பா அம்மா எல்லாம் இறந்துட்டாங்க. அட பாவமே, எப்போ எப்படி? ஆகஸ்ட் கலக்கத்தில் தாங்க. ஐயோ, எப்படி இறந்து போனாங்க? தெருவில் வச்சு. வேண்டாங்க, விவரம் வேண்டாங்க. நான் ஒருத்தன் தான் தப்பிச்சேன், அதுவும் தற்செயல். டாக்டர் மௌனமாக இருந்தார். எப்படி ஆறுதல் சொல்வது? அவன் சிரமப்பட்டு கண்ணீரை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கும் போது எது சொன்னாலும் பிரவாகத்தை துவங்கிவிடும் போல தோன்றியது. இருந்தும் ஏதோ பேச வேண்டிய அவசியத்தில், ஏதாவது சாப்பிடுகிறீர்களா? கோப்பி என்றான். இத்தனை நடந்திருக்கும் என்று நினைக்கவே இல்லை. அதுவும் நமக்கு தெரிஞ்சவங்க, நாம் பழகினவங்க இதில் பலியாங்க இருக்காங்கன்னா ரத்தம் கொதிக்குது. அதை பற்றி இப்போ பேச வேண்டாங்க. நான் வந்தது வேறு விஷயத்திற்காக. சொல்லுங்க, உங்களுக்கு எந்த விதத்தில் என்ன உதவி தேவையாக இருக்குது? நிகழ்ந்தது எல்லாம் தமிழ்நாட்டில் முழுவதும் தெரியாதுன்னுட்டு தான் தோணுது. யாழ்ப்பாணம் பொது நூலகத்தில் இருந்த 1,00,000 புஸ்தகங்களை போலீஸ்காரங்களே எரிச்சாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? அப்படியா? அருமையான புஸ்தகங்கள். பாரதியாரே சொந்த செலவில் பதிப்பித்த சர்வதேச கீதங்கள் 1908லேயே என்னவோ 8லேயோ என்னவோ வெளியிட்டது. அதன் விலை 2 அணான்னு போட்டிருந்தது. ஆறுமுக நாவலுடைய முதல் எடிஷன் எல்லாம் இருந்தது. 1899இல் வெளியிட்ட சிங்காரவேலு முதலியாருடைய அபிதான சிந்தாமணி முதல் பிரதி. லட்சம் புத்தகங்கள்லாம் எத்தனை தமிழ் வார்த்தைகள் எண்ணி பாருங்க. அத்தனையும் தெருவில் எரிச்சாங்க. அடாடா.
அதை நான் சொல்ல விரும்புகிறேன். அப்புறம் நான் இந்தியாவிற்கு வந்து 15 நாளாக தமிழ்நாட்டில் பார்த்த சில விஷயங்களையும் சொல்ல விரும்புகிறேன். என்ன சொல்ல விரும்புகிறீங்க? எங்கே சொல்ல விரும்புகிறீங்க? இன்றைய கூட்டத்தில் தான். இன்றைய கூட்டம் பாரதியாரை பற்றி இதாச்சே. பாரதியார் பெல்ஜியம் நாட்டுக்காகவும் பிஜி தீவுக்காகவும் அனுதாபப்பட்ட சர்வதேச கவிஞன், ருஷ்ய புரட்சியை வாழ்த்தினவன். இன்றைக்கு இருந்திருந்தா சிங்கத்தமிழர்களுக்காக உருகி இருக்க மாட்டானுங்களா? கட்டாயம் கட்டாயம் அதைத்தான் சொல்ல போகிறேன். அதுக்கு இந்த மேடை சரியில்லைங்களே. இந்த மேடை தான் சரியானது. தமிழ் பயிலும் எல்லா நாட்டவர்களும் வந்திருக்காங்க. தமிழக அமைச்சர் வராரு. சர்வதேச ஆராய்ச்சியாளர்கள், அனைத்திந்திய தமிழர்கள் எல்லோரும் வர இந்த மேடையில் எனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக்கத்தான் துக்கத்தை மறந்துட்டு வந்திருக்கிறேன். டாக்டர் சற்றே கவலையுடன், குறிப்பா என்ன சொல்ல போறீங்க என்றார். சிங்கள தமிழர்களை தமிழகம் நடத்துகின்ற விதத்தை பார்த்தேன், அதையும் சொல்ல போகிறேன். புரியலைங்க ஐயா. நான் வந்து 15 தினம் ஆச்சு. முதல்ல மண்டபம் டிரான்ஸ் கேம்பிற்கு போனேன். இலங்கையை துறந்து இங்கே வந்த தமிழர்கள் என்ன செய்கிறாங்க, அவங்கள எப்படி ரீட் ப்ராக்கெட்டில் ட்ரீட் பண்ணுறாங்கன்னு பார்க்கறதுக்கு. ராமேஸ்வரம் வந்து சேர்ந்த உடனே அவங்கள தமிழகம் எப்படி வரவேற்குது தெரியுமா? டிரான்சிஸ்டர் வச்சிருக்கியா, டேப் ரெக்கார்டு, ரேப் ரெக்கார்டர் வச்சிருக்கியா, இங்கே கொண்டு வந்திருக்கியா? தங்க தமிழ்நாட்டுக்கு திரும்பி வந்துட்டோம்ன்ற கண்ணில் கனவுகளை வச்சுக்கிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் 2 மணி நேரத்தில் கலைஞ்சி போயிடுதுங்க அந்த கேம்பை பார்த்ததும். சிறை கைதிகளை அவங்களே பரவாயில்ல, ஜன்னல் இல்லாத ஓட்டு வீடு, பிரிட்டிஷ் காலத்தில் குவாரண்டைன் கேம்பாக இருந்ததை இன்னும் மாற்றாமல் வச்சுருக்காங்க. 2 ரூமுக்கு 10 பேற்றை அடைச்சி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ஆளுக்கு 2 வாரத்துக்கு 8 ரூபா உபகார பணம், 6000 ரூபாய் சர்க்கார் கடன் கொடுக்குதுன்னு பேர். எல்லாம் அப்ளிகேஷனாகத்தான் இருக்குது. 6 மாதம் காத்திருந்தாலும் லஞ்சம் இல்லாமல் வராது. இவங்க உடைமைகளை கொண்டு வந்த அற்ப பணத்தை ஏமாற்றி பறிக்க 800 பேர். சிலோன் ரூபாய்க்கு 73 பைசா கொடுக்கணும், கிடைக்கிறது 45 தான். எல்லோரும் திரும்பி போயிடலாம், அந்த நரகமே மேல்னு சொல்கிறாங்க. திரும்பி சேர்த்துக்க மாட்டாங்க, போக முடியாது.
1964 வரைக்கும் இலங்கை தான் தாயகம்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு இது உன் தாயகம் இல்லை, தமிழ்நாட்டுக்கு போன அடையாத விருந்தாளிங்களா பேப்பரை மாற்றி கொடுத்துட்டு கப்பலில் அமுச்சிட்டாங்க. எதுங்க இவங்க தாயகம்? அங்கே பிறந்து வளர்ந்து ஆளாகி ஒரே நாளில் எல்லாம் கவரப்பட்டு இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் இவங்களை பந்தாடிக்கிட்டு இருந்தால் இது ஒரு சர்வதேச பிரச்சனை இல்லையா? எல்லாம் சரிதாங்க. இதை நீங்கள் சொல்ல வேண்டிய மேடையை பற்றி தான் எனக்கு வேற எங்கெங்க சொல்ல முடியும்? அரசியல்வாதிங்க கிட்டியா? ஏடிஎம்கேக்காரங்க இதுக்கு தான் நாங்கள் தமிழகம் பூரா கதவடைப்பு செஞ்சோமேங்கிறாங்க. டிஎம்கே இதுக்கு தான் நாங்களும் தமிழகம் பூரா கதவடைப்பு செஞ்சோங்கிறாங்க. இல்லை, இந்த தமிழ் பத்திரிகையில் ஒரு கட்டுரை மாதிரி எழுதலாமே நீங்கள். சொல்கிறேங்க, எல்லா பத்திரிகையும் போய் பார்த்தேன். விகடனில் சொன்னாங்க, நாங்கள் அட்டைப்படமே கண்ணீர் துளியாக ஒரு இஷ்யூ போட்டாச்சுன்னு. குமுதம் ஆளுங்களை சந்திக்கவே முடியல. குங்குமத்தில் விகடனில் வச்சிருக்காங்க, விகடனில் வந்துருச்சுன்னாங்க. ராணியில் இதை பற்றி தான் கட்டுரை தொடரே நாங்கள் எழுதிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் நீங்கள் என்ன எழுதுறதா சொன்னாங்க? அந்த புத்தகங்களை எரிச்சதை பற்றி தாங்க. 1,00,000 புத்தகங்க, அத்தனை வார்த்தைகளும் எரிஞ்சு போய் ராத்திரி பூரா வெளிச்சமாக இருந்தது. ஒருத்தர் மட்டும் சொன்னார் எழுதுங்கன்னு. ஆனால் அப்படியே அவங்க தங்கச்சி ரேப்பை பற்றி எழுதுங்க, அவங்க கலர் டிரான்ஸ்பரன்சி இருந்தால் கொடுங்க, அட்டையில் போடுவோம், கொஞ்சம் ஹியூமன் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்னாரு. அவர் பேர் சொல்ல விரும்பலைங்க. எனக்கு என் சொந்த சோகத்தை எழுத விருப்பம் இல்லை. அவளை என் கண்ணெதிரியே துகிலுரிச்சாங்க. முதல்ல பக்கத்து வீட்டு சிங்கள குடும்பத்தில் தாங்க அடைக்கலம் கொடுத்தாங்க. நாள் பூரா கக்கூசில் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க உயிருக்கே ஆபத்து வந்துடும் போல நிலையில் பின்புறமாக ஓடி போயிருக்காங்க. சந்தில் வச்சு பிடிச்சி நடுத்தெருவில் என் கண் முன்னாடியே, என் கண் முன்னாடியே. அவன் இப்பொழுது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் அழுதான். கொஞ்ச நேரம் அழுதுவிட்டு, எனக்கு இதை சொல்லி அனுதாபம் தேடிக்க விருப்பம் இல்லைங்க. இந்த மாதிரி வன்முறைங்க உங்கள் ஊர்லேயும் நிறைய நடக்குது. இங்கேயும் ரேப்புகளுக்கு பஞ்சம் இல்லை. ஆனால் அந்த புத்தகங்களை எரிச்சது அது என்னமோ ஒரு சரித்திர சம்பவமாகத்தான் எனக்கு தெரியுது. அந்த நெருப்பில் இருந்த வெறுப்பு நிச்சயம் சர்வதேச கவனத்திற்கு கொண்டு வர வேண்டியது தாங்க.
சட்டையில் முழங்கை பகுதியில் தன் முகத்தை சரியாக துடைத்து கொண்டு, எனக்கு ஒரு நாட்டு குடிமகன்கிறது யாருங்கிறத பற்றி ஆதாரமாக சந்தேகங்கள் வருதுங்க. சிங்களவர்கள் தமிழர்கள் 2 பேரும் இந்தியாவிலிருந்து வந்தவங்க. அவங்க வங்காளம் ஒரிசாவிலிருந்து வந்த ஆரியர்களாம், நாங்கள் ஒண்ட வந்த கள்ளத்தோடிகளாம், சங்கிலிங்களாம். இதையெல்லாம் சொல்ல வேண்டாம். 6 லட்சம் பேர் எங்கே போவாங்க, என்ன செய்வாங்க, இதெல்லாம் சொல்ல வேண்டாமா? டாக்டர் மூக்கை சொரிந்து கொண்டார். இவ்வளவு விவரமாக சொல்ல வேண்டாங்க, ஏன்னா இது இலக்கிய கூட்டம், இதில் அரசியல் நுழைக்கிறது நன்னா இல்லை. ஒன்று செய்யுங்க, அரசியல் இல்லைங்க, மனித உரிமை பிரச்சனை இல்லையா? சொந்தக்காரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டும் சிந்தை இறங்காரடி கிளியே செம்மை மறந்தாரடின்னு பாரதியார் பாடலையா? லங்கை தமிழர்களை சகோதரர்கள் தானே நீங்கள் எல்லோரும் சொல்றீங்க. அதுவும் ஒரு விதத்தில் வாஸ்தவம்தான். இருந்தாலும் எனக்கு இதை விட்டால் வேற வாய்ப்பு கிடைக்காதுங்க. ரத்தினாபுரத்தில் நடந்ததை சொன்னால் கண்ணில் ரத்தம் வரும். அதெல்லாம் நான் சொல்ல போகிறது இல்லைங்க. 1 லட்சம் புத்தகங்களை எரிச்சாங்க, அதுக்கு பதிலாக ஒரே ஒரு புத்தகத்தை மேடையில் எரிக்க போகிறேன். என்ன புத்தகம் என்றார் கவலையோடு. இந்த மாநாட்டு மலரை. எதுக்குங்க அதெல்லாம்? பாரதி சொன்னதை ஏதும் செய்யாமல் ஏர் கண்டிஷன் ஹோட்டலில் சாக்லேட் கேக்கு சாப்பிட்டுக்கிட்டு மாநாடு போடுறது எனக்கு என்னவோ பேத்தலாப்படுதுங்க. அதனோட சிகரம்தான் இந்த வெளியீடு. இந்த மேடையில் எரிச்சிட்டு பாரதியார் சொன்னதை நடைமுறையில் செய்து காண்பீங்கன்னு சொல்ல போகிறேன். சிங்கள தீவினருக்கோர் பாலம் அமைப்போன்னு அவன் சொன்னது கான்கிரீட் பாலம் இல்லைங்க. பாலம் அமைப்போன்னு அவன் சொன்னது மனப்பாலம். அதை முதல்ல அமைங்க, அப்போத்தான் பளிச்சுன்னு எல்லார் மனசுலையும் பதியும். நேரம் ஆயிடுச்சுங்க, 2 மணிக்கு இல்லை கூட்டம். அவன் எழுந்து வணங்கி விட்டு சென்றான். டாக்டர் அவன் போன திக்கிய திகைப்பில் பார்த்து கொண்டிருந்தார். சற்று நேரம் யோசித்தார். நிகழ்ச்சி நிரலை பார்த்தார். ரெண்டாவதாக பேசப்போவது செல்வரத்தினம் ஸ்ரீலங்கா என்றிருந்தது. யோசித்தார். நாய்க்குட்டி போலிருந்த டெலிஃபோனை எடுத்தார். மதுரைக்கு ட்ரங்கால் போட்டார். பிபி கால் டாக்டர் மணிமேகலை. 10 நிமிடத்தில் கால் வந்தது. மணி, நான் தான். என்ன விசாரிச்சிங்களா? கிடைச்சிடுச்சா? ஏறக்குறைய கிடைச்ச மாதிரி தான். செக்ரட்டேரியட்லேயே விசாரிச்சிட்டேன். அமைச்சர் கையெழுத்து ஒன்று தான் பாக்கியம். அப்போ இனிப்பு செஞ்சிட வேண்டியது தான். இந்த கணத்தில் உங்கள் கூட இருக்க மணி, ஒரு சின்ன சிக்கல்.
என்னது அருணாச்சலம் மறுபடியும் பாயிறாரா? அது இல்லை மணி, இன்னைக்கு கூட்டத்தில் அமைச்சர் வராரு. எனக்கு முன்னால் ஒரு சிலோங்காரம் பேசுகிறதா இருக்குது. நான் யாழ்ப்பாணத்தில் உலகத்தமிழ் மாநாட்டில் சந்திச்சிருக்கேன், அவன் தான் பேசுகிறான். பேசட்டுமே, உங்களுக்கு என்ன? அது இல்லை மணிமேகலை, அவன் சமீபத்தில் கலகத்தில் ரொம்ப இழந்து போய் ஒரு வெறுப்பில் இருக்கான். ஏறக்குறைய தீவிரவாதி மாதிரி கிறுக்கு பிடிச்ச பயலாக இருக்கான். என்ன செய்ய போகிறானோ? யாழ்ப்பாணத்தில் லட்சம் புஸ்தகங்களை எரிச்சாங்களாம், அதுக்கு பதிலாக மேடையில் விழா மலரை எரித்து காட்ட போகிறேன்றான். கேட்கறதுக்கே வருஷமாக இருக்குது. எனக்கு என்னடான்னா கூட்டத்தில் கலாட்டாகி எங்கேயாவது எனக்கு சந்தர்ப்பம் வரதுக்குள்ளே கலைஞ்சி போச்சுன்னா அமைச்சர் வந்து 3 minutes please extension பண்ணுங்க. என்ன கேட்குதா? கேட்குது கேட்குது. இதை பாருங்க, உங்கள் பேச்சை இன்னைக்கு அமைச்சர் கேட்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நீங்கள் முன்னாடி பேசிடுங்களேன். எப்படி நிகழ்ச்சி நிரலில் மாறுதல் செய்யணுமே, தலைமை தாங்கிறதுனால இறுதி உரை தானே என்னோடது. கொஞ்ச நேரம் மதுரை யோசித்தது. நீங்கள் என்ன செய்ய சொல்கிறீங்க? எப்படியாவது உங்கள் அண்ணங்கிட்ட அவசரமாக ஃபோன் பண்ணி சொல்லிடு. அதைத்தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். வச்சிருங்க, எப்படியாவது வச்சிருங்கன்னு சொன்னேன்ல, அதிக நேரம் இல்லை, ஒரு டிமாண்ட் கால் போட்டுடுறேன். சரி மணிமேகலை, கவலைப்படாதங்க, பேச்சு நன்னா கேட்குது, பேசுங்க. கிடைச்ச மாதிரி தான் அண்ணனும் சொல்லிட்டாரு. அமைச்சர் உங்கள் பேச்சை கேட்டுண்டா போதும்னாரு. டெலிஃபோனை வைத்து விட்டு சற்று திருப்தியுடன் எழுந்தார். மணிமேகலையை செய்து காட்டி விடுவாள். எவ்வளவு செய்யக்கூடியவள் அவள், இது என்ன பெரிய விஷயமா? இப்பொழுதே அவள் விரல்களை தொலைபேசியில் செயல்பட்டு கொண்டிருக்கும் அவள் சக்தி. வாழ்வு பெருக்கும் மதியே சக்தி, மாநிலம் காக்கும் மதியே சக்தி, தாழ்வு தடுக்கும் சதிரே சக்தி, சஞ்சலம் நீக்கும் தவமே சக்தி. 2 மணிக்கு கூட்டம் துவங்கியது. எதிரே ஹால் நிரம்பி இருந்தது. வெள்ளைக்கார முகங்கள் முதல் வரிசையில் பளிச்சென்று தெரிந்தன. பட்டுப்புடவை உடுத்திய நங்கை மைக்கை தொட்டு பார்த்துவிட்டு எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லதே எண்ணல் வேண்டும் என்று இனிமையாக பாடினாள். மேடையில் பேச இருப்பவர்கள் வரிசையில் ஓரத்தில் செல்வரத்னம் உட்கார்ந்திருந்தான். டாக்டரை பார்த்து புத்தகத்தை உயர்த்தி காட்டினான். கவலையாக இருந்தது. என்ன, ஒன்றுமே செய்ய முடியவில்லையா? இரு இரு பார்க்கலாம். அமைச்சர் இன்னும் வரவில்லை. எல்லோரும் வாயிலேயே பார்த்து கொண்டிருக்க வரவேற்புரையாளர் தலைவர் அவர்களே, உலகெங்கிலிருந்தும் வந்திருக்கும் தங்கத் தமிழர்களே என்று துவங்க சலசலப்பு தொடர அமைச்சர் அங்குமிங்கும் வணங்கிக் கொண்டு நடுவே நடந்து வந்தார். டாக்டரை பார்த்து புன்னகைத்து விட்டு தம் இருக்கையில் உட்கார்ந்து கொண்டு உடனே தன் முழு சட்டையை உருவி கடிகாரத்தை பார்த்தார். டாக்டர் அருகில் தான் உட்கார்ந்திருந்தார். இப்பொழுது கேட்கலாமா? இது சந்தர்ப்பமா? இல்லை இல்லை, அவர் கேட்கும் வரை காத்திருப்போம். பின்னால் பார்த்தார். இன்னும் இருந்தான். கவலை சற்று அதிகமாகியது. முதற்கண் பிஜி தீவிலிருந்து வந்திருக்கும் ஜார்ஜ் மார்த்தாண்டம் அவர்கள் பேசுவார் என்று அறிவித்துவிட்டு உட்கார்ந்தார். Respected and honorable minister and fellow delegates, I am a third generation Tamilian and I am sorry I am not able to speak in Tamil. But the great Subramania Bharati. Doctor தன்னை அறியாமல் பின்னால் பார்க்க போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒரு காகிதத்தை பின்வரிசையில் ஓரத்தில் இருந்தவரும் காட்டி ஏதோ கேட்க அவர் செல்வரத்தினத்தை காட்ட இன்ஸ்பெக்டர் செல்வரத்தினத்தின் பின் நழுவி வந்து தாழ்ந்த குரலில் ஏதோ சொல்ல செல்வரத்தினம் கலவரத்துடன் உடனே எழுந்து அவருடன் செல்வதை பார்த்தார். பெரிது ஆக மூச்சு விட்டு கொண்டார். மணிமேகலை மணிமேகலை தான் ஒரு மணி நேரத்தில் சாதித்து காட்டிவிட்டாள். அவருக்குள் புன்னகை ஒன்று மலர்ந்தது. அடுத்து பேசவிருந்த ஸ்ரீலங்காவை சேர்ந்த திரு செல்வரத்னம் அவர்களை மேடையில் காணாததால் சோவியத் நாட்டை சேர்ந்த கத்தரீனா ஐவனோவாவை அழைக்கிறேன். தினமணி நாளிதழில் மறுதினம் செய்தி வந்திருந்தது. டாக்டர் இரா நல்லுசாமி தன் தலைமையுரையின் போது சிங்களத்தீவினருக்கோர் பாலம் அமைப்போம் என்று பாரதியார் சொன்னது கான்கிரீட் பாலத்தை அல்ல, மனப்பாலத்தை என்றார். அமைச்சர் தன் உரையில் அரசு புதிதாக துவக்க போகும் பாரதி பல்கலைக்கழகத்திற்கு டாக்டர் நல்லுசாமியை துணைவேந்தராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற செய்தியை அறிவித்தார். செல்வரத்னத்தின் விசா ரத்து செய்யப்பட்டு 24 மணி நேரத்திற்குள் தாய்நாடு திரும்ப செல்லும்படி கட்டளையிடப்பட்ட செய்தி நாளிதழ்கள் எதிலும் வரவில்லை.
ஒரு லட்சம் புஸ்தகங்கள். நான் சொன்ன மாதிரி இந்த புஸ்தக தொகுப்பில் 83ல், 1983ல் வந்ததாக புரிஞ்சது. ப்ராபப்ளி அதில் ஒரு 8 வருஷம் முன்னாடி வந்திருக்கணும். என்ன ஒரு பவர்ஃபுல் ஸ்டோரி! இது எதையுமே இந்த மாதிரிலாம் நடக்க முடியாது, கற்பனைலாம் சொல்ல முடியாது நம்மால். அப்படி ஒரு விஷயம், அப்படி ஒரு விவரிப்பு. வழக்கமாக அவ பண்ணுற வசத்தியான விஷயத்தில் நடந்த விஷயங்கள் இது, முடிவு உங்களுடையது அப்படின்னு என்ன ஒரு ஸ்டோரி எழுதியிருக்கார். இந்த மாதிரி பவர்ஃபுல்லான கதை எழுதியும் அவர் தான் சொல்கிறேன், வெரைட்டியாக எல்லா கதையும் எழுதியிருக்கார். இந்த மாதிரி கதைகள் எழுதிய போதும் எனக்கு தெரிஞ்ச அந்த காலத்தில் இளைஞர் மாத்திரம் இல்லை, எல்லாருமே ரொம்ப ஆவலுடன் படித்த கதை. ரொம்ப பிரமாதமான கதை, உணர்ச்சி பூர்வமான கதை. அதான் இன்றைக்கி உங்களோட படிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். இன்றைக்கி நடந்துடுத்தோ. வழக்கம் போல் நிச்சயமாக இந்த கதையை நீங்கள் நல்லா ரசித்து கேட்பார்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.